நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சந்தித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். புனேவில் உள்ள ஹிஞ்சேவாடியில் ஐடி ஊழியர்களை ஏற்றி சென்ற வேன் தீப்பிடித்து எரிந்ததில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தனர். 15 பேர் பயணம் செய்த அந்த வேனில் இருந்து 4 பேர் தப்பிய நிலையில் 7 பேர் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழுந்துவிட்டு எரிந்த வேனில் சிக்கி 4 பேர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாகிஸ்தானில் அவர்கள் ஒரு மசூதியை இடித்து அதன் இரும்பு மற்றும் செங்கற்களை தங்கள் உணவுக்காக விற்கிறார்கள். இது சமீப காலங்களில் இடிக்கப்படும் 3வது மசூதியாகும். அல்லாஹ் நமக்கு உணவளிக்க முடியாவிட்டும் வேத தர்மம் புரிந்து கொள்ளப்படுகிறது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வடக்கு SDPI கட்சி செயலாளர் வீட்டில் அமலாக்கத்துறை 2 இடங்களில் சோதனை நடத்தினர். வங்கியில் அதிக பணவர்த்தனை காரணமாக மேட்டுப்பாளையம் பழைய பேருந்து நிலைய பகுதியில் பழக்கடை வைத்திருக்கும் ரீலா என்பவர் வீட்டிலும் 2 இடங்களில் சோதனையை நடத்தினர். பழனி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பழனி நகர அருந்ததியர் நல சங்கம் மற்றும் பல்வேறு அமைப்புகள் இணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். தாங்கள் வாழும் பகுதியில் தனியார் மதுபான கடையை அகற்றவும், தங்களுக்காக பிரிட்டிஷார் காலத்தில் வழங்கப்பட்ட பொது மடத்தினை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து பட்டா பெற்றது பற்றியும் அதனை ரத்து செய்ய வேண்டியும் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் விடுதலை சிறுத்தைகள், தமிழ் புலிகள், இந்திய குடியரசுக் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, சமூக நீதி கட்சி, விடுதலை வேங்கைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் பெண்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை KK நகர் அருகே சிவலிங்கபுரத்தில் லிங்கமூர்த்தி நாயக்கர் என்பவர் 25 வருடங்களுக்கு முன்பு தனது முயற்சியால் அப்பகுதியில் ஒரு விநாயகர் கோவில் கட்ட வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் பங்களிப்புடன் செல்வ விநாயகர் என்னும் அழகான கோவிலை கட்டி முடித்து கண்ணும் கருத்துமாக விழாக்கள் எடுத்து பராமரித்து அப்பகுதி மக்களிடையே பெரும் பேரெடுத்து தனது மனைவி சாந்தியுடன் 42 வருட காலம் வாழ்ந்து வந்த நிலையில் நேற்று உண்ட உணவு ஃபுட் பாய்சனாக மாறி அவர் மரணமடைந்தார். அது தெரியாமல் அவரது மனைவி சாந்தி நீண்ட நேரம் எழாமல் படுத்திருந்த கணவரை தொட்டு எழுப்பியும் அசையாமல் படுத்திருந்ததால் இருதயம் இருக்கும் இடது பக்கத்தில் காதை வைத்து இருதயத்தின் லப்டப் துடிப்பு இல்லாததை அறிந்த அவரது மனைவி சாந்தி கணவனை கட்டிப்பிடித்து ஈருடல் ஓர் உயிராக வாழ்ந்த கணவன் உயிர் போன பின் சாந்தியின் இருதயம் நின்றுவிட்ட சம்பவம் அப்பகுதி மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. ஊரையே உறையவிட்ட ஊர் தம்பதியின் இறப்பை பொதுமக்கள் ஏராளமானோர் கூடி தேர் கட்டி ஊர்வலமாக கொண்டு சென்று அடக்கம் செய்தனர். சேலம் கிச்சிப்பாளையத்தை சேர்ந்த ரவுடி ஜான் என்ற சாணக்கியன் தன் மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.